ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
காஷ்மீரின் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக பாகிஸ்தான் மீது இந்தியா பதிலடி கொடுத்து வருகிறது. பஹல்காம் தாக்குதல் நடந்த உடனேயே இந்தியா பாகிஸ்தான் இடையிலான சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுகிறது என மத்திய அரசு அறிவித்தது. இந்த ஒப்பந்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு உலக வங்கி முன்னிலையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கையெழுத்தானது. அதன்படி சிந்து ஆறு மற்றும் அதன் துணை ஆறுகளின் நீரை இரு நாடுகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்தியாவுக்கு கிழக்கு பகுதி ஆறுகளான ரவி, பியாஸ், சட்லஜ், பாகிஸ்தானுக்கு மேற்கு பகுதி ஆறுகளான சிந்து, ஜீலம், செனாப் ஒதுக்கப்பட்டன. இப்போது சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் பாகிஸ்தான் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்தியாவால் தன்னிச்சையாக ஒப்பந்தத்தை ரத்து செய்ய முடியாது என சொல்கிறது. இதற்கிடையே சிந்து நதிநீர் விவகாரத்தில் உலக வங்கி மீண்டும் தலையிட வேண்டும், இந்தியாவிடம் பேசி சிந்து நதிநீரை பெற்றுத் தர வேண்டும் என்று பாகிஸ்தான் கோரிக்கை வைத்தது. ஆனால் இந்த விவகாரத்தில் நாங்கள் தலையீடு செய்ய முடியாது என உலக வங்கி தலைவர் அஜய் பங்கா விளக்கம் அளித்துள்ளார். இந்த விவகாரத்தில் உலக வங்கி மத்தியஸ்தராக மட்டுமே செயல்பட்டது. சிந்து நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தம் என்பது இரு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சினை என அஜய் பங்கா கூறினார்.